ஆக பழனிசாமி செய்த தாண்டோண்டித்தனத்தால் சர்வாதிகாரத்தால் முதலமைச்சர் நானே இருக்க வேண்டும் பொதுச் செயலாளர் நானே இருக்க வேண்டும் எதிர்கட்சியாக நம்ம வந்துவிட்டால் எதிர்கட்சி தலைவரும் நானே இருக்க வேண்டும் எவ்வளவு ஒரு ஆசை இந்த கழகத்துக்கு நீ என்னப்பா தியாகம் செஞ்ச என்ன தியாகம் செஞ்ச எந்த தியாகம் செய்யலை சந்தர்ப்ப சூழ்நிலையால் நான் ராஜ இரண்டு அம்மா அம்மாவளி முதலமைச்சராக நியமித்தார்கள் அம்மா அவருக்கு சாதகமான சூழ்நிலை வரையும் நானே அம்மா கிட்ட கொஞ்சம் கொடுத்துருக்கேன் உன்னை யாரு முதலமைச்சர் நியமிச்சது யார் நியமிச்சது சொல்லுங்க சின்னம்மா அவர்கள் தான் இவரை முதலமைச்சராக நியமித்தார் சின்னம்மா அவர்களை முதலமைச்சர் நியமித்த சின்னம்மா அவர்கள் என்ன சொன்ன என்ன சொன்ன சொல்லுங்க சொல்லலாமா நன்றி வேண்டாமா அரசியல் ஒரு நன்றி ஜென்மம் ஒன்று உண்டு என்று சொன்னால் பழனிசாமி பழனிசாமி சந்தித்த எட்டு தேர்தலில் பொறுப்புக்கு வந்து எட்டு தேர்தலில் அவர் தோல்வியை தான் அனைத்திந்திய அன்னார முன்னேற்ற கழகத்துக்கு பரிசாக தந்தார் என்பதுதான் வரலாறு ஊடக உள்ளாட்சி தேர்தலில் தோல்வி பேரூராட்சி தேர்தலில் தோல்வி நகராட்சி தேர்தல் தோல்வி மாநகராட்சி தேர்தலில் தோல்வி கழக அமைப்பு தேர்தலில் தோல்வி இடைத்தேர்தலில் தோல்வி நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடைபெற்றது பொறுப்பேற்றுக் கொண்டார் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட முப்பத்தி ஒன்பது இடங்கள் ஒன்னே ஒன்னு கண்ணே கண்ணு தேடி நாடாளுமன்றம் தான் வெற்றி பெற்றது முப்பத்தி எட்டு இரங்கல் தோல்வி அதற்கு முன்னாலே சட்டமன்ற தேர்தல் இந்த சட்டமன்ற தேர்தலில் எவ்வளவு நாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு நன்றாக இருந்தது அப்பதான் இந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு ஒடுக்குவதற்கு மாநில அரசிற்கு அதிகாரம் இருக்கிறது எப்போது தர என்று உச்ச நீதிமன்றம் ஒரு வழிகாட்டில் சொல்லியிருக்க நிகழ்கால ஜனத்தொகை ஜாதிவாரியாக ஜனத்தொகை எடுக்கப்பட வேண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஜாதி ஜாதிவாரி கனப்படுவதுதான் நமக்கு இருக்கிறது ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து இருக்கிறது நான் எவ்வளவு சொன்னேன் சுப்ரீம் கோர்ட்டுடைய வழிகாட்டில் இருக்கிறதுங்க நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஜனத்துல இருக்கிறது இயல்பால ஜாதிவாரி கணக்கெடுத்து வேண்டும் அப்படி எடுக்கப்பட்ட பொழுது ஒவ்வொரு ஜாதிகள் நூத்தி ஆறு ஜாதிகளையும் படித்தவர்கள் எத்தனை பேர் என்று கணக்கெடுக்க வேண்டும் படித்த பட்டதாரிகள் எத்தனை பேர் என்று கணக்கிட வேண்டும் படித்த பட்டதாரிகளில் எத்தனை பேர் அரசாங்க வழக்கி சென்றிருக்கிறார்கள் என்று கணக்கிட வேண்டும் இவைகள் எடுத்தால் தான் இந்த சட்டம் செல்லும் என்று எவ்வளோ சொன்னோம் கேட்கவில்லை கேட்கவில்லை இப்படி கேட்கவில்லை என்ற காரணத்தினால் நம்முடைய தென் மாவட்டங்களில் நூற்றி ஆறு ஜாதிக்காரர்கள் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிக்கவில்லை அதனால் தான் அந்த சட்டமன்ற தேர்தலில் நாம் தோற்றோம் தேர்தல் பிறகு நான் சொன்னேன் சில கழகத்தின் சார்பாக சில கொள்கை முடிவுகள் எடுத்ததனால் இந்த தேர்தலில் நாம் தோல்வி அடைந்தோம் இந்த தோல்விக்கு பொறுப்பு எடப்பாடி பழனிசாமி தான் பொதுச்செயலர் வந்துட்டார் கழகத்தின் சார்பாக தலைமை கழகத்தில் பேசுகிற போது என்ன சொன்னாங்க அவர் சிறப்பு ஆட்சி செய்கிறார் மக்கள் அவர்தே மீண்டும் முதலமைச்சராக வர வேண்டும் என்று எல்லோரும் நினைக்கிறார்கள் அவர்தான் கழகத்தினுடைய பொதுச் செயலராக வர வேண்டும் என்று அங்கே பேசி சொன்னார் எல்லாத்துக்கும் பணத்தை கொடுத்து உட்கார வச்சுட்டார் எப்படி ஊபாத்தூர்ல எம்எல்ஏக்கெல்லாம் பணத்தை கொடுத்து முதலமைச்சராக தேர்ந்தெடுத்தாங்களோ அதே மாதிரி தலைமை காலத்துறையை இந்த மாதிரி ஒரு கெட்ட முன்மாரி அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தில் இதுவரை இல்லை என்று ஒரு புதிய வரலாறு தவறான வரலாறை நம்முடைய கழகத்தில் புரித்தி கொண்டதன் காரணமாக இன்றைக்கு கழகம் பல்வேறு சிக்கல்களை கொண்டிருக்கு அப்படிதான் நாங்கள் இப்ப தர்மயுத்தம் ஆரம்பிச்சுட்டு தர்மயுத்தம் தொண்டர்களின் உரிமை அவர்களுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அந்த தொண்டர்களின் உரிமை அந்த தொண்டர்களை தான் தலைமை கழகத்தில் இருந்த பொதுச் செயலாளர் என்ற அவர்தான் அவரை தான் உருவாக்க வேண்டும் தேர்ந்தெடுக்க வேண்டும் தேர்தல் மூலமாக அந்த உரிமையை மறுக்கின்ற பழனிசாமியை ஒன்று பழனிசாமி பொதுச் செயலாளர் வந்து ராஜினாமா செய்ய வேண்டும் இல்லாட்டால் தொண்டர்கள் ஒன்றை கொண்டு தொண்டர்களும் அவரை ஓட ஓட விரட்டி அடிப்பார்கள் என்பதை அந்த சூழ்நிலை இப்பொழுது உருவாகி இருக்கிறது அந்த சூழ்நிலை இப்பொழுது உருவாகி இருக்கிறது பொதுச் செயலாளர் அவர் கட்சியை கட்டுக்கோப்ப அனைத்து தேர்தலையும் வெற்றி பெற இருப்பார் என்று சொன்னார்கள் என்ன நடந்தது பொதுச் செயலாளர் ஈரோடு சட்டமன்றத்தில் கிழக்கு தொகுதியில் இடைத்தேர்தல் வந்தது அந்த இடைத்தேர்தலின் போது தர்மயுத்தம் தொண்டர்களுக்காக தர்மயுத்தம் நடத்தி வந்து நாம் ஒரு வேட்பாளரை போட்டோம் வேட்பாளர் தாக்கல் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர் ஒரு வேட்பாளரை போட்டார் பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநிலத்தில் இருக்கிற அண்ணாமலை எல்லாம் அணுகி நமக்கு பொதுவான அரசு ரீதியாக எதிர்கட்சி திமுக அந்த திமுகவை நாம் தோற்கடிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அந்த நேரத்தில் தற்காலிகமாக இரட்டைகளை பழனிசாமி வழங்கப்பட்டது ஆரம்பத்திலிருந்து உச்ச நீதிமன்றமாக இருந்தாலும் சரி உயர் நீதிமன்றமாக இருந்தாலும் சரி வழங்கப்பட்ட அத்தனை தீர்ப்புகளும் தற்காலிக தீர்ப்பாகத்தான் வந்தது என்பதை இந்த கூட்டத்தில் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கட்டமைப்பட்டது மீண்டும் உச்ச நீதிமன்றம் சிவில் கோர்ட்ல கீழே போய் ஹைகோர்ட்ல விளக்கம் நடத்திக்கலாம் ஹைகோர்ட்ல நடக்கும் போது அந்த ஹைகோர்ட்டில் கழகத்தினுடைய சட்ட விதியின்படி நடக்காத திரு பழனிசாமியுடைய பகுமொழி கிளிக்கப்படும் என்பதை இந்த என்ன நடந்தது ஈரோடு சட்டமன்ற தொகுதி எடுக்கிறது ரெட்டலி தற்காலிய வழங்கியாச்சு நானும் வாபஸ் ஆகிட்டேன் என்ன நடந்தது கொங்கு பேச்சு அனைத்து இந்திய அநாத முன்னேற்றங்களுக்கு கோட்டை இப்படி தென் மாவட்டங்கள் எப்படி அம்மாவுடைய கோட்டையாக இருந்ததோ அதுவும் அனைத்து இந்திய அநாத கோட்டையாக இருந்தது இரட்டையிலையும் வழங்கியாச்சு என்ன நடந்தது தேர்தலில் அறுபத்தி ஆறாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் இரட்டையிலே தோற்கடிக்கப்படுகிறது இதையிலே தனது புரட்சி தலைவர் அம்மாவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் தன்னந்தரியாக சேவல் சின்னத்தில் என்னபோது கூட ஐந்து சட்டமன்ற தொகுதிகளை பெற்று வெற்றி பெற்ற ஈரோடு மாவட்டத்தில் அறுபத்தி ஆறாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் இரட்டையிலே தோற்கடிக்கப்படுவதற்கு காரணம் பழனிசாமி